கடஹால என்ன சொன்னா? இந்த சென்டென்ஸ் சொல்லிட்டு இருந்தது யாருன்னா கிருஷ்ணவேணிமா இல்லையா? கரெக்டா? கிருஷ்ணவேணிமா நீங்க தானே சொல்லிட்டு இருந்தீங்க?
ஆமாங்க, ஆமாங்க.
ஆமா. கடே ஜலம் அஸ்தி, கடே ஜலம் நாஸ்தி இல்லையா?
ம். ஜலம் நாஸ்தி. ம். ஆமா.
சரி, அடுத்தது சரணஹா.
मम द्वौ द्वौ
சரணஹா.
சரீரே சரண சரணக அஸ்தி.
ஆ, திருப்பி சொல்லுங்கம்மா.
சரீரே சரணக அஸ்தி.
ஆமா, Very good. ஷரீரே சரணம் அஸ்தி. இல்ல சுவாமி, நான் தான் பாக்குறேனே, ரெண்டு கால் இருக்கே அப்படின்னா கொஞ்சம் மாத்திக்கணும். என்னது? ஷரீரே
द्वौ
சரணௌ.
சரணௌ ஸ்தஹ
द्वौ शरणौ स्तः।
போடணும். புரியுறதா?
ம்.
அஸ்தின்றது வந்து சரணஹான்னு ஏகவசனம் போடும்போது அஸ்தின்னு போட்டுக்கலாம். புரியுறதா? ஆனா எப்ப நீங்க வந்து த்விவச்சனத்துல போடுறீங்களோ, சரணவுன்னு சொல்றீங்களோ, அப்போ ஸ்தஹா.
தக.
स्तः।
புரியுறதா?
ம்.
ஷரீரே சரணவு.
சரணௌ ஸ்தக.
புரியுறதா?
स्तः। ம்.
வெரி குட், வெரி குட், நல்லா சொன்னீங்க. அடுத்தது சாலஹா. சாலஹானா என்னது? ரூஃப் இல்லையா?
மாமா ஒரே ஒரு டவுட்டு. சரணகா சரணம்னா என்ன போடணும்?
சரணவுனா ஸ்தஹா சொல்லணும்.
தக.
ரெண்டு ரெண்டு ஃபுட்டு, ரெண்டு ஃபீட்.
தகவா?
ஸ்தஹா ஸ்தஹா.
தகவா?
ஆமா,
ப்ளூரல் ரெண்டுனா ஸ்தக.
ஓ சரி,
இஸ்த.
ஸ்தஹாமா.
ஓகே,
சரியா?
புரியுது.
சரி, ஓகே. அடுத்தது சாலஹா. சாலஹா வச்சு ஒரு சென்டென்ஸ் சொல்லுங்க கிருஷ்ணவேணிமா.
தெரியலைங்க மகோதயா.
சாலகா ரூப்.
ஆமா,
ரூப்புன்னு தெரியுது.
கிரகமே.
கிருஷ்ணவேணிமா, நீங்க மியூட்ல இருக்கீங்கம்மா, ஒரே இடத்துல அன்மியூட் பண்ணிக்கோங்கம்மா. ஆ
எனக்கு எனக்கு தெரியலைங்க மகோதயா. சாலக.
ஆ நான் சொல்றேன் சரியா? கிருஹே சாலஹா அஸ்தி. கிருஹே அப்படின்னா வீடு, வீட்டில் ஒரு பெரிய ரூஃப் இருக்கு. புரியுறதா? சரியா? சாலஹா கிருஹே சாலஹா அஸ்தி. சரி, இப்ப நீங்க வந்து இதுக்கு போறீங்க, கோவிலுக்கு போறீங்க, அங்க வந்து பாக்குறீங்க, அங்க ரூஃப் போட்டிருக்கா. அப்ப என்ன போட்டுருக்கா, என்ன சொல்லுவீங்க நீங்க? தேவாலயே சாலஹா அஸ்தி.
தேவாலயே சாலக அஸ்தி.
புரியுறதா?
புரியுது.
சரி, நீங்க ஒரு லைப்ரரிக்கு போறீங்க, அந்த லைப்ரரியில இதே மாதிரியே ரூஃப் இருக்கு, அந்த ரூஃப் பாக்குறீங்க, அப்ப என்ன சொல்வீங்க? புஸ்தகாலயே சாலஹா அஸ்தி.
ம்.
புரியுறதா?
ம்.
சரியா?
புஸ்தகாலயே
சாலஹா அஸ்தி.
அஸ்தி.
நான் நான் சொல்றது உங்களுக்கு காதுல கரெக்டா வேறுதா?
ஒரு விழுங்க விழுங்க மகோதயா.
விழுது மகோதயா.
சொல்லுங்கம்மா.
விழுது மகோதயா.
ஆ, very good very good very good. சரி, அடுத்தது சுரிகா. சுரிகானா என்னது? கத்தி. ஏகா சுரிகா அஸ்தி. சரியா? ஏகா சுரிகா அஸ்தி. அடுத்தது ஜலம். அகம் ஜலம் பிபாமி. சமுத்ரே ஜலம் அஸ்தி. தடாகே ஜலம் நாஸ்தி. எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். புரியுறதா? அடுத்தது ஜாலஹா. ஜாலஹா அஸ்தி. ஏகஹா ஜாலஹா அஸ்தி. ஏகஹா ஜாலஹா அஸ்தி. அடுத்தது ஜஷஹா. ஏகஹா ஜஷஹா அஸ்தி. ஏகஹா ஜஷஹா அஸ்தி. சரியா? இப்போ இந்த சுரிகா, ஜலம், ஜாலஹா, ஜஷஹா இதை நான் வந்து ஒன்னும் ஒரு நாலஞ்சு சென்டென்சஸ் சேர்த்து சொல்றேன் உங்களுக்கு. சரி, இப்ப ஜஸ்ட் அந்த வேர்டை ஒரு தடவை உங்களுக்கு படிச்சு காமிச்சேன். இதுல நிறைய சென்டென்சஸ் எல்லாம் நல்லா புதுசு புதுசா நம்மளால ஃப்ரேம் பண்ண முடியும், கொஞ்சம் பெருசா பண்ண முடியும். புரியுதா? அது நம்ம பொறுமையா பார்க்கலாம். நாளைக்கு வகுப்பு உண்டு. நாளைக்கு வகுப்புலயும் கண்டிப்பா கலந்துக்கோங்க. சரியா? ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பா எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. சரியா?